அதாவது வழிகட்ட கூட்டத்தை பற்றி நாம் தெரிந்து கொள்வது ஏன் அவசியம் என்றால், நம்மை அறியாமல் அவர்களுடைய சிந்தனை நம்மிடத்திலே வந்துவிடக்கூடாது. ஏன்? அவர்களுக்கு அந்த சிந்தனைகளை தூண்டியவனும் யார்? யாரு? இப்லீஸ், ஷைத்தான். அப்ப அந்த இப்லீஸ் நமக்கும் தூண்டிட்டான்னு சொன்னா Allah பாதுகாக்கணும். அதனால வழிகெட்ட சிந்தனைகள் என்ன, வழிகெட்டவர்கள் ஏன் வழி எதனால் வழிகெட்டார்கள் என்பதை நம்ம அந்த அளவு தெரிந்து கொண்டு அது நம்முடைய கல்புல, சிந்தனையில, திமாகில, நம்முடைய உள்ளத்துல உதித்து விடாமல் Allah விடத்திலே பாதுகாப்பு தேடிக்கொண்டிருக்க வேண்டும். அதற்காக தெரிந்து கொள்கிறோம். சரியா? இந்த ஜஹ்மியா கூட்டத்தார்களின் வழிகேடுகளில் ஒன்று என்னவென்றால், இவர்கள் Allah வுடைய படைப்புகளை பற்றி ஆய்வு செய்வதற்கு பதிலாக Allah வை பற்றி ஆய்வு செய்ய ஆரம்பித்தார்கள். Allah வானத்தை படைத்திருக்கிறானே, மாஷா Allah. Allah சொல்கிறான், வானத்தை பார், ஒன்றுக்கு பலமுறை பார், திரும்பி திரும்பி பார். ஹல் தராமின் ஃபுதூர், அதில் ஏதாவது வெடிப்பை பார்க்கிறாயா, கீறலை பார்க்கிறாயா? சூரியனை பார், பறவைகளை பார்க்கவில்லையா? இறக்கைகளை விரித்து கொண்டு வானத்திலே எப்படி மிதக்கின்றன என்று. வானத்திற்கும் பூமிக்கும் இடையிலே வசப்படுத்தப்பட்ட மேகத்தை பார்க்கவில்லையா? அந்த மேகத்திலிருந்து பொழியக்கூடிய மழையை பார்க்கவில்லையா? அந்த மழையிலிருந்து முளைக்கக்கூடிய தானியங்களை நீ பார்க்கவில்லையா? வகை வகையான கலர் கலரான தோட்டங்களை நீ பார்க்கவில்லையா என்று இவற்றை பற்றி Allah சிந்திக்க சொல்கிறான். மழையை பார்க்கவில்லையா, அது எப்படி நிறுத்தப்பட்டது? ஒட்டகத்தை பார்க்கவில்லையா, அது எப்படி படைக்கப்பட்டது? பூமியை பார்க்கவில்லையா, அது எப்படி விரிக்கப்பட்டது? வானத்தை பார்க்கவில்லையா, அது எப்படி உயர்த்தப்பட்டது என்று Allah இந்த படைப்புகளை பற்றி சிந்தித்து என்னுடைய வல்லமையை, என்னுடைய மகத்துவத்தை புரிந்து கொள் என்று கூறும்போது இந்த ஜஹ்மியா கூட்டத்தினர் என்ன செய்தார்கள்? இந்த படைப்புகளை எல்லாம் விட்டுவிட்டு படைத்தவன் எப்படி இருப்பான், அவன் எங்கே இருக்கிறான், அவன் என்ன செய்து கொண்டிருக்கிறான், ஏன் இப்படி இருக்க மாட்டானா, அப்படி இருக்க மாட்டானா என்று இவர்கள் கொசவன் சட்டிப்பானை செய்வது போன்று Allah வை செய்ய ஆரம்பித்தார்கள். Allah பாதுகாக்க வேண்டும். Allah வை இவர்கள் செதுக்க ஆரம்பித்தார்கள். மஅதல்லாஹ். இதனால் ஏற்பட்ட வழிகேடு என்ன? Allah வுடைய சிஃபாத்துகளை மறுத்தார்கள். Allah வுடைய சிஃபாத் பண்புகளை மறுத்தார்கள். Allah கூறுகிறான், அர்ஷுக்கு மேலே Allah உயர்ந்திருக்கிறான் என்று. அவ்வளவுதான், அர்ஷுக்கு மேலே Allah உயர்ந்திருக்கிறான். அதை பற்றி உன்னை சிந்திக்க சொன்னானா? அதை பற்றி Allah உன்னை சிந்திக்க சொன்னானா? நம்பிக்கை கொள்ள சொன்னா நம்பிக்கை கொள்ளு, உன்னை அதை பற்றி சிந்திக்க சொல்லவில்லை. Allah கூறுகிறான், என்னுடைய இரண்டு கைகளும் விரிந்திருக்கிறன என்று. அதை பற்றி சிந்திக்க சொன்னானா? விரிந்திருக்கிறன என்று, விருந்து விரிந்துள்ளன என்று ஏற்றுக்கொள், முடிந்து போனது, அவ்வளவுதான். Allah சொல்கிறான், நாளை மறுமையிலே என் பாதத்திலிருந்து நான் திரையை அகற்றுவேன் என்று Allah கூறுகிறான். யௌம யுக்ஷஃப் அன் சாக், அவ்வளவுதான், அதை ஏற்றுக்கொள், அதை நீ சிந்திக்காது. அங்கே நடக்கக்கூடிய காட்சியை இங்கே சிந்திக்கலாமா?
Allah கூறுகிறான், அவன் தன் முகத்தை தன்னுடைய நல்லடியார்களுக்கு சொர்க்கத்திலே காட்டுவான் என்று. காட்டுவான். அவன் முகம் எப்படி இருக்கும், அது எந்த திசையிலிருந்து வரும், எந்த இடத்திலே நமக்கு காட்சியளிக்கும், இதெல்லாம் நீ சிந்திக்க வேண்டிய விஷயமா? நீ சிந்திக்க வேண்டிய விஷயம், நீ ஈமான் கொள்ள வேண்டிய விஷயம். இவர்கள் என்ன செய்தார்கள்? லிம்ம வ கைஃப, அது எப்படி முடியும், அது எப்படி இருக்கும், ஏன், எதற்கு என்றெல்லாம் Allah வின் சிஃபாத்துகளிலே கேள்வி கேட்க ஆரம்பித்தார்கள். இதனால் என்ன நிலைமைக்கு ஆளானார்கள்? வந்திருக்கின்ற ஹதீசுகளை விட விட்டார்கள். ஹதீஸ் வந்திருக்குமா இல்லையா? அந்த ஹதீஸ் எல்லாம் விட்டார்கள். அப்ப ஹதீஸை விட்டுட்டு அடுத்து இவங்க தீன்ல செல்லணுமே, அடுத்து கால் எடுத்து வைக்கணுமே, என்ன செய்யறது? அதுக்கு கியாஸ், இவர்களுடைய ஆராய்ச்சியை கொண்டு வந்து வைத்தார்கள். நாங்க சொல்றபடி இந்த தீனை ஏற்றுக்கொள்ளுங்க என்று இவர்கள் ஒரு ஆய்வு, இவர்கள் ஒரு பொது சட்டங்களை ஏற்படுத்தினார்கள். அப்ப மார்க்கத்தை தங்களின் அறிவுக்கு ஏற்ப, மார்க்கத்தை தங்களின் அறிவுக்கு ஏற்ப இவர்கள் அளக்க ஆரம்பித்தார்கள். புரியுதா? மார்க்கத்தை தங்களின் அறிவுக்கு ஏற்ப வளர்க்க ஆரம் வளர அளக்க ஆரம்பித்தார்கள். இதனால் இறை நிராகரிப்பு ஏற்பட்டது. புரியுதா? கண்டிப்பா வந்துடும். எப்ப குர்ஆன் சுன்னாவை விட்டுட்டு அறிவை கொண்டு மார்க்கத்தை அளக்க ஆரம்பித்தார்களோ, மார்க்கத்தை நிதானிக்க ஆரம்பித்தார்களோ, இறை நிராகரிப்பு ஏற்பட்டுவிடும். எனவே இவர்களும் காஃபிரானார்கள், மக்களையும் குஃப்ரிலே தள்ளினார்கள். தானும் காஃபிரானது மட்டுமல்ல, தன்னை பின்பற்றியவர்களையும் குஃப்ரிலே தள்ளினார்கள். பிறகு என்ன ஆனது? குர்ஆனிலே சொல்லப்பட்ட Allah வின் சிஃபாத்துகள் சம்பந்தப்பட்ட வசனங்களை எல்லாம் அவர்கள் அப்படியே புறம் தள்ளிவிட்டார்கள். Allah கூறுகிறான், வானங்களையும் பூமிகளையும் நான் அப்படியே மறுமை நாளிலே சுருட்டிக் கொள்வேன், என்னுடைய ஒரு கையிலே சுருட்டிக் கொள்வேன் என்று கூறுகிறான். அதெல்லாம் கிடையாதுங்க. இப்படி Allah வுடைய சிஃபாத்துகள் சம்பந்தமாக வருகிற ஒவ்வொரு வசனங்களாக அவர்கள் மறுத்து கொண்டே சென்றார்கள்.